வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். பெரும்பாலான மக்களுக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, டாக்டரை வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் கன்சல்ட் பண்ணுமா அப்படின்ட்டு வந்து அப்படிங்கிற டவுட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பெரும்பாலானோர் வந்து டாக்டர் யாரும் கன்சல்ட் பண்ணுறதில்ல. ஆனால் சொல்லப்போனால் குறிப்பிட்ட high risk pregnancy அப்படின்ட்டு சில பேர் வந்து கேட்டகரி இருக்குது. அவங்க மட்டும் கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணியிருக்கிறது பெட்டரான ரிசல்ட்டை தரும். அதாவது யார் யாரெல்லாம் ஹை ரிஸ்க் இருக்குது அப்படின்ட்டு நம்ம இந்த வீடியோவில் முக்கியமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உடல் அளவுலையும் மனதளவுலையும் அதே மாதிரி பணமும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சிக்கு வந்து இப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக போயிடுச்சு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் மற்ற ஸ்டேட்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் சிறப்பாக இருக்குது. அங்கேயும் நம்ம இது பண்ணுறதுனால பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரைவேட்லேயும் கன்சல்ட் பண்ணலாம். அது ஒவ்வொருவரோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பெட்டரான ஹாஸ்பிட்டல் மற்ற ஸ்டேட்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது. ஆனால் இன்னும் நிறையா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நிறையா இருக்குது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும். ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சில மாதங்கள்லேருந்து சில வருடங்கள் வரைக்கும், ஏதாவது நார்மல் ப்ரெக்னன்சியே வந்து பார்த்தீங்கன்னா சில மாதங்கள்லேருந்து சில வருடங்கள், சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா 2 வருடங்கள் 3 வருடங்கள் கூட ஆகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பல ஃபேக்டர்ஸை பொறுத்தது. அதாவது உடல் எடை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடலில் இருக்கிற ஹார்மோனல் சேஞ்சஸ், இது மாதிரி அதே மாதிரி மரபணு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பங்கு வகிக்குது. இது எல்லா ஃபேக்டர்ஸும் சேர்ந்து தான் இதை வந்து முடிவு பண்ணுது. சில மாதங்கள்லேருந்து 2-3 வருடங்கள் கூட பார்த்திங்கன்னா நார்மலாகவே ஆகலாம். ஸோ அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கான்ட்ராசெப்டிவ்ஸ், அதாவது கருத்தடை மாத்திரைகள் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். அது மாதிரி யூஸ் பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக மாத்திரைகளும் இன்ஜெக்ஷனும் யூஸ் பண்ணுற பட்சத்தில் நார்மலான ஒரு ஃபெர்டிலிட்டி கண்டிஷனுக்கு வர்றதுக்கே வந்து சில மாதங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகேங்க. யாரெல்லாம் வந்து கண்டிப்பாக டாக்டரை மீட் பண்ணணும்? எல்லாரும் மீட் பண்ணலாம். பட் வந்து சிலருக்கு வந்து இதுக்கு கன்ஃபார்மாக நம்ம வந்து டாக்டரை மீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. யார் யார் அப்படின்னு லிஸ்ட்டில் சொல்ல போகிறோம். பட் யார் வேணாலும் மீட் பண்ணலாம், அது அவங்க தனிப்பட்ட விருப்பத்தை பொறுத்தது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்டர் ரிலேஷன் மேரேஜ், அதாவது மாமா பொண்ணு அத்தை பொண்ணு இது மாதிரி சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு வந்து மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா கலர் பிளைண்ட்னஸ், அது மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து டாக்டரோட ஆலோசனை பெறுறது வந்து ரொம்ப அவசியம். அதே மாதிரி அடுத்தது பார்த்திங்கன்னா ருபல்லா வேக்சின், அதாவது எல்லாத்துக்குமே வந்து ருபல்லா வேக்சின் வந்து போடுறது வந்து கவர்மெண்ட்டில் கம்பல்சரியாக பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் நம்ம இப்போ போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் சில பேர்த்துக்கு விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ருபல்லா வேக்சின் வந்து போடல அப்படிங்கிற பட்சத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப ருபல்லா வைரஸ் அட்டாக் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை உண்டு பண்ணும். அதனால் வந்து ருபல்லா வேக்சின் வந்து போட்டிருக்கா, அதில் வந்து அதாவது உடலில் வந்து வைரஸுக்கு எதிரான ஆன்டிபாடிஸ் இருக்கும், இம்யூனோகுளோபின்ஸ் அப்படிம்பாங்க, அது இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறது வந்து மிக முக்கியம். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்போயே உடனே வேக்சின் போட்டுக்கலாம். 2 வேக்சின் போடுற வரும். இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவே நம்ம வந்து போட இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட் இல்லைன்னா சுகர் வந்து அப்நார்மலாக இருக்கிற எல்லாரும் வந்து கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கு உண்டான டேப்லெட்டாக எடுத்துக்கணும். என்ன காரணம் அப்படின்னா அதிகபட்ச சுகரை வந்து அன்கண்ட்ரோல்டு சுகர் இருந்துச்சுன்னா அது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப பேபி அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் சுகர் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதுக்கு உண்டான மாத்திரைகளோ மருந்துகளோ சாப்பிட்டு சுகரை கண்ட்ரோல் வச்சிருந்தோம்னா கண்டிப்பாக பேபிக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வராது.
அடுத்தது பார்த்திங்கன்னா அனிமிக் அப்படிம்பாங்க. அதாவது நம்ம ரெட் பிளட் செல்ஸ் தான் வந்து ஆக்சிஜனை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போவோம். அந்த ரெட் பிளட் செல்ஸ் ப்ராப்பராக வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஆக்சிஜன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போகாது. அது நார்மலான மனிதர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒன்றும் பிரச்சனையை உண்டு பண்ணாது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை பரம்பரையாக வர ஒரு பிரச்சனை. அதனால் வந்து உங்கள் பரம்பரையில் யாருக்காச்சும் இது மாதிரி அனிமிக் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது இரும்புச்சத்து பற்றாக்குறை இல்லைன்னா ரத்த பற்றாக்குறை அப்படின்னு கூட சொல்லலாம், இருக்குங்கிற பட்சத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப அதுக்கு உண்டான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னா, எப்போதுமே குழந்தைக்கு வந்து பிளட்டு வந்து ஃப்ளோ ஆகணும், அம்மாகிட்டேருந்து வழியாக குழந்தைக்கு ஃப்ளோ ஆகணும், அது ப்ராப்பராக நடக்கணும். இப்போ வந்து பிளட்டில் தான் ஆக்சிஜன் எல்லாமே போகிற பட்சத்தில் இது வந்து ப்ராப்பராக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சில ரிஸ்க்ஸ் இருக்க தான் செய்யும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கன்சல்ட் பண்ணி அதுக்குண்டான மாத்திரைகளோ மருந்துகளோ சாப்பிட்டு ரிஸ்க்கை வந்து முற்றிலும் இல்லாமல் நம்ம பண்ண முடியும். அடுத்து மிக முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா தைராய்டு பிரச்சனை. அதாவது தைராய்டு ஹார்மோனை வந்து தைராய்டு பிரச்சனை அப்படிங்கிறது என்னென்னா, தைராய்டு அப்படிங்கிற ஒரு நாளம் வந்து நம்ம சுரப்பி வந்து நம்ம உடம்புல இருக்குது. அதை வந்து போய் ஒரு ஹார்மோன் ஆக்டிவேட் பண்ணி விடணும். அது இப்போ அந்த ஹார்மோன் பேர் என்ன அப்படின்னா தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் இல்லைன்னா TSH அப்படிம்பாங்க. இல்லை இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்களை விட பெண்களுக்கு வந்து இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவில் வருது. இந்த பிரச்சனை இருக்கிற பட்சத்தில் ரொம்ப நம்மளுக்கு வந்து டயர்ட்னஸாக இருக்கும். அதே மாதிரி வெயிட்டு வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஆனால் இதை மாத்திரை மூலியமாக சுலபமாக நம்ம கண்ட்ரோலில் கொண்டாட முடியும். அதனால தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ண வேண்டியது வந்து மிக மிக அவசியம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிஸ்கேரேஜ், அதாவது கருச்சிதைவு ஏற்பட்டிருந்தாலும் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணி அதற்கு உண்டான டேப்லெட் எடுத்துக்கணும். குறிப்பாக சொல்ல போனால் ஃபோலிக் ஆசிட் இது மாதிரி கான்சன்ட்ரேஷன் இருக்குது, அது MG வந்து அதிகமாக கொடுப்பாங்க ப்ரீவியஸாக வந்து கருச்சிதைவு ஏற்பட்டிருந்தா. ஸோ அவர்களும் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது வந்து மிக மிக அவசியம். நம்ம அடுத்த வீடியோவில் மனதை வந்து ப்ரெக்னன்சிக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்து.